உலகிலேயே 40 வருஷம் சிறை தண்டனை விதிக்கப்பட்ட ஒரே தலைவர் வ.உ. சிதம்பரம். அதிலும் கோவை சிறைதான் வ.உ.சிக்குள் பெரும் அளவில் தாக்கத்தை ஏற்படுத்தியிருந்தது. அந்த ஜெயிலர் பெயர் மிஞ்சேல். ரொம்ப மோசமானவன், கொடூரக்காரன். ஜெயிலுக்குள்ள வ.உ.சியை கொண்டு செல்லும் போதே கை கால்களை எல்லாம் கட்டி தெருவெல்லாம் இழுத்து சென்றுள்ளனர். வ.உ.சிக்கு சிறைக்குள்ள தனி ரூம். ஆனால் அதில் காற்று வசதி இல்லை, சுத்தமும் சுகாதாரமும் இல்லை. கால்களில் விலங்கு பூட்டப்பட்டுதான் வ.உ.சியை அடைத்து வைத்தனர். ஜெயிலுக்குள்ள சென்றதுமே தலையை மொட்டை அடித்தார்கள். ஒரே ஒரு ட்ரெஸ் தந்திருந்தாங்க, அது கூட சாக்கு பையால் தைத்தது. ஒரு நாளைக்கு 1000 பேருக்கு சாப்பாடு போட்டவருக்கு ஜெயில வெறும் கூழ் தாங்க தந்தாங்க. அதுவும் புளித்து போயிருந்தது. சில சமயம் அந்த கூழில் புழுமும் மிதக்குமா. உடல்நிலை மோசமானதால் ஒரு நாள் மட்டும் அரிசி சோறு கேட்டாராம் வ.உ.சி. அதற்காக 3 நாளைக்கு அந்த கூழை கூட தராமல் பட்னி போட்டுள்ளான் அந்த ஜெயிலர் மிஞ்சேல். சணல் கிழிக்கும் மிஷினை கையாலேயே சுற்ற வேண்டும். இதுதான் வ.உ.சிக்கு தரப்பட்ட முதல் வேலை. அப்படி செய்ததால் வ.உ.சியின் கைகளில் உள்ள தோல் கிழிந்து ரத்தம் கொட்டியுள்ளது. அதை பார்த்த ஒரு கைதி மனசு கேட்காமல் ஓடி வந்து மிஷின் சுற்றுவதை தடுத்துள்ளார். ஆனால் அந்த கைதியை அடித்து நொறுக்கினான் மிஞ்சேல். பிறகு கையால் செய்யும் வேலைகளை தராமல் செக்கிழுக்கும் வேலையை தந்துள்ளனர். அதாவது மாட்டுக்கு பதில் வ.உ.சியை பூட்டினர். அதுவும் உச்சி வெயில்ல. இதில் மயங்கி கீழே விழுந்து விட்டால் சவுக்காலேயே அடிப்பார்கள். வ.உ.சியின் மதிப்பு தெரிந்த கைதி ஒருவர் தன்னுடைய தலைக்கு மேல் 2 கைகளையும் கூப்பி வணக்கம் ஐயா என்றார். அவ்வளவுதான், ஜெயிலுக்குள்ள கலவரம் வெடித்தது. ஒரு கைதி துப்பாக்கி சூட்டில் இறக்கும் அளவுக்கு பிரச்சனை செய்து விட்டான் அந்த ஜெயிலர். வ.உ.சி விடுதலை செய்யப்பட்டும் தன்னுடைய வக்கீல் பணியை தொடர முடியாத அளவுக்கு லைசன்ஸை பிடுங்கிவிட்டனர். ஒரு அரிசி கடையில் வேலை பார்த்தார். நாள் முழுக்க வேலை பார்த்துவிட்டு 4 ஆழாக்கு அரிசியோடு வீட்டுக்கு போவாராங்க. இந்த விஷயம் தெரிந்த அந்த மளிகை கடைக்கே சீல் வைத்து விட்டனர் பிரிட்டிஷ் அதிகாரிகள். அரை வயிற்று கஞ்சிக்கு கூட கஷ்டப்படும் நிலை வந்ததால் தான் தலையில் மண்ணெண்ணெய் சுமந்து விற்றுள்ளார். இதை விட கொடுமை என்னன்னா, தன்னுடைய வக்கீல் உரிமத்தை மீட்டெடுக்க கோர்ட்டில் வாதாடி உதவ வேண்டும் என்று வ.உ.சி கேட்டதற்கு மூத்த வக்கீலான மூத்தறிஞர் ராஜாஜி மறுத்து விட்டாராங்க. சில சமயம் காந்தியை விட்டு தராமலும் சில சமயம் காந்தியின் கொள்கைகளை ஏற்க முடியாமலும் எதிர்த்துள்ளார் வ.உ.சி. வ.உ.சி குடும்பம் வறுமையில் உள்ளதை கேள்விப்பட்டு தென் ஆப்பிரிக்காவில் உள்ள தமிழர்கள் 5000 ரூபாய் நிதி திரட்டி காந்தியிடம் தந்திருந்தாங்க. எப்படியாவது வ.உ.சியிடம் இந்த பணத்தை சேர்த்து விடுங்கள் என்று சொல்லி உள்ளனர். லெட்டர் மேல் லெட்டர் போட்டும் காந்திக்கு ஞாபகப்படுத்தி கொண்டே இருந்தாங்க. ஆனால் அந்த பணத்தை காந்தி வ.உ.சிக்கு தரவே இல்லையாங்க. அதுக்கப்புறம் திலகர் இந்த விஷயத்தில் தலையிட்டு பஞ்சாயத்து செய்து அந்த பணத்தை வ.உ.சிக்கு பெற்று தந்ததே ஒரு தனி கதை தாங்க. வ.உ.சிக்கு இணையான ஒரு தியாகியோ போர் குணமுள்ள ஒரு தலைவரோ இந்திய அரசிலேயே கிடையாதுங்க.
ஆனாலும் சொந்த கட்சியில் உரிய மரியாதையை அவர் இறந்தும் கூட தராதது வருந்தத்தக்கது. சில வழக்குகளை எதிர்கொள்வதற்கும் கூட அவருக்கு காங்கிரஸ் உதவவில்லை என்பது கசப்பான உண்மை. உண்மையை சொல்வதனால் பிரிட்டிஷ் அரசின் ஒடுக்குமுறைக்கு ஆளாகி சீரழிந்ததை விட சொந்த கட்சியின் துரோகத்தால் தான் அதிகம் துவண்டு போனார் வ.உ.சி. பல்லாண்டு காலமாய் அடிமைப்படுத்தியிருந்த வெள்ளையர்களுக்கு எதிராக கப்பல் விட்ட பெருமை இந்தியாவிலேயே தமிழன் வ.உ.சிக்கு தாங்க உண்டு. இனியாவது வ.உ.சி கப்பல் ஓட்டினார், செக்கிழுத்தார் என்பதை மட்டுமே சொல்லி தியாக வரலாற்றை சுருக்கி விடாமல் அவருடைய வாழ்க்கையை இன்றைய இளைஞர்கள் அழுத்தமாக படிக்க நாம் பரப்புரை செய்ய வேண்டுங்க. பாரத அன்னையின் புகழ் ஓங்குக. மேலும் இது போல பல சுவாரஸ்யமான தகவல்களை தெரிந்து கொள்ள இந்த சேனலை லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.
This video is sponsored by buymote e-shopping application. இந்த சைட்டில் நீ cooking essential, personal care, household need, bakery, snacks, beverages, baby care, readymade food, oral care, pooja care, freshness and cleaners, detergent, health and hygiene, beauty கேர்னு உங்கள் வீட்டுக்கு தேவையான அனைத்துமே இந்த சைட்டில் நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாங்க. இந்த சைட் இப்போது ஆப் ஸ்டோர்லேயோ ப்ளே ஸ்டோர்லேயோ அவைலபிளாக இருக்குங்க. இதோடைய லிங்க் நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், செக் பண்ணி பாருங்கள். Thank you.